தமிழ்நாட்டில் சட்டப்பேரவையில் நடக்கிற நிகழ்வுகளை பொறுத்தவரையில் மாநில அரசு எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கைகளை செவிமடுக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க இந்த இஷ்யூவை விவாதிக்கணும். இது மக்கள் பிரச்சனை, இது அண்ணா திமுக திமுக பிரச்சனை அல்ல, திமுக அரசாங்கத்தினோட பிரச்சனை, மக்கள் பிரச்சனை.
பொதுமக்கள் பிரச்சனை.
ஏன்னா இது ஒரு நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைப்பதற்கு என்னென்ன பண்ணணுமோ அது வந்து திமுக மட்டுமில்லை, திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக, பாமக, இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் எல்லா கட்சிக்கும் பொருந்தும். ஆக அந்த விஷயத்தில் கொஞ்சம் இறங்கி தான் வரணும் திமுக அரசாங்கம். ஏன் செய்ய மாட்டேன்றாங்கன்னு தெரியல. ஆனால் இது வந்து சமூக பிரச்சனையே தவிர அரசியல் பிரச்சனை இல்லை, அதை கருத்தில் கொள்ளணும். அந்த விஷயத்தில் எதிர்கட்சிகள் விஷயத்தை இன்னமும் எதிர்கட்சிகளை பேச விடாமல் வெளியே அனுப்புவது இருந்தெல்லாம் எந்த அளவுக்கு சரின்னு தெரியல.
ஆனா கடந்த காலில் நடந்த சம்பவங்களுக்கு அன்றன்று பொறுப்புல இருந்த கட்சிகள் இதே நிலைப்பாட்டை தானே எடுத்தாங்க. யாருமே எந்த ஒரு விஷயத்துக்கும் பேச விடுறதே கிடையாது. இது வந்து ஒரு டெம்ப்ளேட்டா தானே வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, அது கரெக்டு. நீங்கள் அதுதான் ஒரு திமுக அண்ணா திமுக
இப்ப திமுகன்னு மட்டும் நம்ம குறை சொல்றதை விட கடந்த கால ஆட்சியிலே ஒரு சம்பவம் நடக்கும்போது இது இயல்பா இருக்கு.
இல்லை தான் இல்லை, எல்லா கட்சிகளும் இப்படி தான் பண்ணுறாங்க. நம்ம அந்த அந்த பிரச்சனைக்கு போல அது அரசியல் பிரச்சனை, இது சமூக பிரச்சனை.
ம் ம்
நீங்கள் நான் என்ன சொல்ல வெளிப்படையாக சொல்ல, கள்ளக்குறிச்சி பிரச்சனையில கூட இன்னைக்கு அந்த சமூக விரோத செயலில் ஈடுபடுறவன் நாளைக்கு இன்னைக்கு ஆளுங்கட்சி சார்பாக இருப்பான், கரவேட்டி திமுக காரனாக இருப்பான். நாளைக்கு இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த கட்சியை கரவேட்டி மாட்டிப்பான்.
மாத்தி கட்டுவான், மாத்தி கட்டுவான்.
இஷ்யூ அது அல்ல, எந்த கட்சி என்பது முக்கியம் இல்லை. திமுக மீதோ அதிமுக மேலே பிளேம் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை. நிரந்தரமான விஷயம் என்னன்னு பார்க்கணும். அது பண்ணாதான் 50-60 பேர் சாகாமல் நம்ம காப்பாற்ற முடியும்.
சொல்யூஷன். ம்
சும்மா 60 பேர் கள்ளச்சாராயம் சாப்பிட்டாங்க, ஆளுக்கு 10 லட்சம் கொடுத்து என்ன பண்ண போகிறோம், என்ன சாதிக்க போகிறோம்னு தெரியல.
ம்
அதனால் இதுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைப்பதற்கு கொஞ்சம் சீரியஸாக ஆராய்ச்சி பண்ணணும். செய்வாங்களான்னு தெரியல.
இப்போ விஜய் அவர்களோட அரசியல் திட்டம் சீமானோட இணைவாங்க, seeman vijay கூட்டணி வரும், திராவிட கட்சிகளுக்கு எச்சரிக்கை மணி அடிப்பாங்க. அதே மாதிரி விஜய் வந்து அரசியல் பண்ணவே இல்லைன்னும் போது கள்ளக்குறிச்சியில் போய் பார்த்த ஒரு விஷயமாகட்டும், ஒன்னொன்று 2026 வந்து இவங்க தான் வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு ட்ரெண்டிங்கில் இருப்பாங்க அப்படின்றாங்க. எப்படி அது?
ஒரு சில கள ஆய்வுகள் வந்து இளைஞர்கள் மத்தியில் விஜய் சென்ற முறை கமல்ஹாசன் மீது கூட இருந்தது, இப்போ அது போயிடுச்சு, கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. விஜய் அதுக்கு முன்னாடி விஜயகாந்த் மீது கூட ஆர்வம் இருந்தது, அதுவும் காலப்போக்கில் கரைஞ்சி இல்லை இல்லை இப்போ இல்லை.
ஆனால் இதில் கமலை லிஸ்ட்டில் சேர்க்க முடியாது. கமல் வந்து ட்விட்டரில் இருந்தார்.
நான் என்ன சொல்கிறது, சென்ற முறை கடந்த முறை மக்களவைத் தேர்தலில் பல தொகுதிகளில் நிறைய வாக்குகளை பெற்றாங்க.
கடந்த முறையா? ம்
ஆகையினால அதை வந்து புறக்கணிக்க முடியாது. அது இருந்தது, இப்போ இல்லை. அதே நாம் புரிஞ்சுக்கணும்.
ம்
விஜயகாந்துக்கு ஆதரவு இருந்தது, போச்சு. இப்போ விஜய் இருக்கார். விஜய் இன்னும் அவர் இனிமே தான் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தை ஒட்டி பார்க்கும்போது விஜய் மட்டும் பாராட்டுறேன். ஏனென்றால் களத்தில் அவ்வளோ பேர் சாவு நடந்திருக்கு. இறந்தவர்கள் பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர்கள். விசிகே ரியாக்ட் பண்ணவே இல்லை, லேட்டாக தான் போனாங்க. மதுவிலக்க பூர்ண விலக்கை அமல்படுத்தணுன்ட்டு புதிய சித்தாந்தத்தை அந்த இயக்கத்தினோட தலைவர் தொல் திருமாவளவன் சொல்கிறார். இதுவரை அவருக்கு அந்த சிந்தனை அவருக்கு தோணாமல் போனது வியப்பாக இருக்குது. இப்போ தான் செத்து போனப்புறம் பட்டியல் இனத்தவர் சொன்னப்புறம் தான் அவருக்கு வருது அந்த ஓட்டுக்காக. ஆனால் கம்யூனிஸ்டுகள் பொறுத்தவரை பாவம் முத்தரசன் என்ன சொல்கிறாரு, முதல்வருக்கு தெரியவே தெரியாதுன்ற புதிய தத்துவத்தை சொல்கிறாரு.
25 லட்சம் கொடுங்கன்னு கம்யூனிஸ்ட் டிமாண்ட் வச்சுட்டு போறாங்க.
அவருக்கு தெரியாது. கம்யூனிஸ்டுகள் பொறுத்தவரை அப்படி. ஆளுங்கட்சி காங்கிரஸில் செல்வ பெருந்தகை மட்டும்தான் இது இந்த விஷயம் காவல்துறையினருக்கு தெரியாமல் நடந்திருக்கான்னு துணிச்சலாக சொன்னார்.
ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட்டை
ஆனால் அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சியில் ஒரு தீவிரம் காட்டலை. கூட்டணி கட்சியாச்சே, அதனால் ஒன்றுமே குறை சொல்லக்கூடாது, அவங்க என்ன பண்ணாலும் வாய மூடிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட்டணி கட்சிகள் கிட்ட இருக்கும்போது எதிர்கட்சிகள் நிச்சயமாக ரியாக்ட் பண்ணுவாங்க.
பார்த்து பேசுவோம். இதுல கமலஹாசன் ஒரு புதிய சித்தாந்தம் கொடுத்திருக்காரு, அளவா குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு.
ரைட்டு. இல்லை நான் சொல்ல இல்லை இல்லை அது ஒரு பக்கம் நீங்கள் டைவர்ட் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இத்தனை கட்சிகள் இப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணியிருக்கு.
சரி.
எதிர்கட்சிகள் திமுகவை அரசை விமர்சிக்கின்ற, ஆளும் கூட்டணி கட்சிகள் திமுகவை ஒன்றும் கண்டு காணாமல் இருக்கு. இவ்வளவு சூழலில் நேராக களத்துக்கு போனவர் விஜய். அதனால தான் விஜயை பாராட்டுறேங்கிறேன். என்னோட பார்வை என்னன்னா, இந்த கட்சிகள்லாம் எதிர்க்கிறாங்க, அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த கட்சிகளில் வாய் மூடி மௌனியாக இருக்காங்க, அதுவும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் விஜய் களத்தில் இருக்கார். ஏனென்றால் கடந்த எந்த அரசியல் நிகழ்விலையும் தலை காட்டாத விஜய் சமூக பிரச்சனை ஒன்று முதல்ல வந்து நிற்கிறார். அதனால் அவரை பாராட்டுறேன். சீமான் விஷயத்தில் கன்சிஸ்டன்ட் தொடர்ச்சியான நிலைப்பாடு இருக்கிறது, ஆனால் அவரை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா கூட்டணி சேருவார்களா என்பது தெரியல. அதெல்லாம் ஊடகத்தில் வெளியாகிற செய்தியாகத்தான் இருக்குது. அது ஒன்று எந்த எப்போ வரும்னு தெரியாது. விஜய்க்கும் சீமான் மேலே மரியாதை, அன்பு மரியாதை உண்டு. சீமானுக்கும் விஜய் மேலே மரியாதை உண்டு. அந்த அளவில் நிறுத்திக்குப்போம். கூட்டணியை வருமா? ஏனென்றால் கூட்டணியை விரும்பாதவர் சீமான். கூட்டணி விரும்பாமல் தான் தொடர்ச்சியாக தனித்து போட்டியிட்டவர்.
8%.
ஒவ்வொரு 1% இன்றைக்கு 8% எட்டியிருக்கிறார்.
8%.
தனித்து போட்டியிட்டு ஒரு மாநில கட்சியான அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார். இதெல்லாம் அவருடைய மிகப்பெரிய சாதனை.
இல்லை, இது ஒரு இன்னொன்று ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல். ஏன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து பிட்வீன் மோடி அண்ட் ராகுல் இந்தியா அலையன்ஸ்னு வச்சுங்களேன். இதுல வந்து இவர் யாருக்கும் வந்து ஆதரவும் இல்லை. ஆனா இவருக்கு வந்து ஜனங்க தெரிஞ்சே வந்து சீமானுக்கு வந்து ஒரு 8% ஓட்டு விழுந்திருக்குன்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே. Welcome note தானே.
Welcome note. நீங்கள் சரியாக சொன்னீங்க, உங்கள் பார்வை மிகச் சரியானது. அப்படின்னா தமிழ்நாட்டு இளைஞர்கள் என்ன நிலைப்பாட்டை எடுக்க போகிறார்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
நான் உடனே இது இப்படி சொல்கிறது மூலம் நாளைக்கே அடுத்த தேர்தலில் seeman ஜெயிச்சு முதலமைச்சர் ஆவார் அப்படிலாம் சொல்லலை. மக்களுடைய மனநிலை எப்படி ஆகி கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது இது வந்து ஒரு வரியில் ஒன்லைன் ஸ்டோரியாக சொல்கிறேன். இதுக்கு பின்னாடி நிறைய ஸ்டோரி இருக்குது, அது மக்களுக்கு தெரியும்.
பேக் அண்ட் ஸ்டோரி இருக்கு. ம்.
இன்றைய தினம் seeman இளைஞர்களை ஈர்க்கிறார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதுதான் பார்க்கணும்.
ஓகே. அண்ணாமலை அவர்கள், அவரோட ஃபியூச்சர், அவரோட அரசியல்.
அண்ணாமலை சிறந்த அரசியல் வேலைகளை செய்கிறார். அரசியல் பணியில் நான் அண்ணாமலை எந்த விதமான குறையும் சொல்லலை. என்ற ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒவ்வொரு நகர்வுகளையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் நகர்த்துகிறார். அந்த விஷயத்தில் நல்ல ஒரு அரசியலை களப்பணியை அண்ணாமலை ஆற்றுகிறார். இதுவரையில் எந்த தேசிய கட்சியும் இந்த அளவுக்கு செயல்பட்டதில்லை. 67 ஆட்சி இழந்த காமராஜருக்கு என்ற மகத்தான தலைவர் இருந்த காங்கிரஸ் கட்சி இப்போ எப்படி ஆயிடுச்சு? திமுக கூப்பிட்டா கை கட்டிட்டு போகிறாங்க. ஆனால் நமக்கு தமிழ்நாட்டில் இந்த சித்தாந்தத்தை ஏற்பாங்க இல்லை, நம்ம இன்னும் வளரணும் இல்லை, இது கூட்டணியில் இல்லாமல் நம்மளால் ஜெயிக்க முடியுமா தெரியாது. இத்தனை விஷயங்கள் சந்தேகங்கள் இருக்கும்போது கூட தேசிய அளவில் யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் நம்ம நாளைக்கு தலைவராக இருப்போம், இல்லைன்னா நாளைக்கு என்ன வீட்டுக்கு போனால் போகணும்னு போக வேண்டி வரும். இவ்வளவு நெருக்கடிகளுக்கு பிறகும் எதை பற்றியும் கவலைப்படாமல் களப்பணி ஆற்றுறது, அது அண்ணாமலையோட ப்ளஸ் பாயிண்ட்.
அண்ணாமலையோட பிளஸ் அவர் பெற்ற அந்த 11% ஓட்டுகளும் கூட்டணி கட்சிகளோட ஓட்டு இருக்குல்ல,
படிப்படியாக அது எல்லா கட்சிக்குமே, இது எல்லாருக்குமே பொருந்தும். கூட்டணி கட்சிகள் இல்லாமல் சொந்தமாக
அவர் மேல வைக்கிற பொதுவான குற்றச்சாட்டு வந்து உள்குத்து அரசியல், கட்சிக்குள்ளேயே அவர் வந்து பிரிவினை ஏற்படுத்துறாருன்னு ஒரு
அது எல்லா காலத்திலையும் எல்லா கட்சியிலும் எப்போதும் நடக்குது.
ம்
அதெல்லாம் உள்குத்து என்பது நம்ம இன்டர்பிரேஷன்.
ம்
என் மேலே ஒருத்தர் நடவடிக்கை எடுத்தால் பழி வாங்கிட்டான்னு சொல்லுவேன்.
ம்
அவரோட பார்வையில் இல்லை இவர் தவறு செய்தால் தண்டித்தோன்னு சொல்லுவோம். வார்த்தைகள் அதெல்லாம் வேற. ஒரு இயக்கத்தை நடத்துவதற்கென்று சில அணுகுமுறைகள் தேவைப்படும். அப்படி இருக்கும்போது அந்த தேவையை அவர் செயல்படுகிறார். என்னோட பார்வை என்னன்னா, நேஷனல் லெவலில் லீடர்ஷிப் என்ன சொன்னாலும் அதை கேட்டு இல்லாமல் சுயமாக முடிவெடுக்கிறார். எந்த நேரத்தில் நமக்கு
அவருக்கு ஹை கமாண்டோட சப்போர்ட்டும் இருக்கு.
தலைக்கு மேலே கத்தி தொங்குதுங்கிற அச்சம் அவருக்கு இருப்பதாக தெரியவில்லை. நமக்கு என்ன தோணுதோ அதை செய்தோம் அப்படிங்கிற அணுகுமுறையில் அது நம்ம ஏற்கிறோம் இல்லைங்கிறது வேற.
ம்
அந்த செயல்பாடுகள் எல்லாத்தையும் நம்ம ஏற்கிறோமா நிராகரிக்கிறோமா இல்லை. அவர் தன்னுடைய நிலைப்பாட்டில் கன்சிஸ்டண்டாக ஒரு தொடர்ச்சியான நிலைப்பாட்டை மேற்கொள்கிறார்.
ம்
இது தேசிய கட்சியான காங்கிரஸுக்கோ கம்யூனிஸ்டுகளுக்கோ இல்லை.
ம்
கம்யூனிஸ்டுகளை மார்க்சிஸ்ட் கட்சி பொருளாதார இடஒதுக்கீட்டை தேசிய அளவில் ஆதரிக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கட்சிகள் என்ன பேசுவாங்க?
பல்வேறு விஷயங்களில் தமிழ்நாட்டில் இருக்க கம்யூனிஸ்டுகள் தேசிய கட்சிகளோட முரண்பாடுகள். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், காவிரி பிரச்சனையில் கர்நாடகா கம்யூனிஸ்ட்டும் தமிழ்நாடு கம்யூனிஸ்ட்டும் என்ன நிலைப்பாடு இருப்பாங்க, முல்லைப்பெரியாறு விஷயத்தில் கேரளா கம்யூனிஸ்ட்டும் தமிழ்நாடு கம்யூனிஸ்ட்டும் என்ன நிலைப்பாடு இருப்பாங்க. இதெல்லாம் குழப்பம் இல்லை. ஆனால் பாஜகவை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அண்ணாமலையை பொறுத்தவரை தெளிவாக இருக்கார். ஒரு ஒரு தீர்க்கமான பார்வையோடு தான் செயல்படுறார். அவர் நம்ம ஏற்க வேண்டியது ஏற்க வேண்டாததுங்கிறது வேற. அவருடைய செயல்பாட்டுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையில் எனக்கு நமக்கு திருப்தியாக தான் நமக்கு படுது. நாளைக்கு எப்படி மாறுமோ தெரியாது. கூட்டணி விஷயத்தில் உள்பட அதிமுகவை திட்டுறார், விமர்சிக்கிறார். ஆனால் அதிமுக தீவிரமாக விமர்சிப்பதில்லை என்கிற எனக்கு ஒரு புகார் உண்டு.
சாஃப்ட் கார்னர் இருக்குதுன்றீங்களா?
வெயிட் பண்ணணும், இன்னும் தீவிர காமிச்சாதான் அவர் சரியான அதே மாதிரி அதிமுகவே ஏன் இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணலைன்னா, பாஜக அண்ணாமலை தான் விமர்சனம் பண்ணுறாங்களே தவிர தேசிய அளவில் பாஜக விமர்சனம் செய்கிற துணிவு அதிமுக இல்லையோ என்கிற கேள்வியும் இருக்குது.
ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணிப்பு பண்ணதற்கு பாஜகவோட அழுத்தம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இது கிடையாது.
இல்லை, அதெல்லாம் கிடையாது. அதில் இல்லை, அதிமுக வேற ஒரு கணக்கு வச்சிருக்கு.
ஓகே.
அவங்களுடைய நோக்கம்லாம் 2026 சட்டப்பேரவை தேர்தல், அதுக்கு நிச்சயமாக உழைப்பாங்க. அவங்கள வந்து சாதாரணமாக எடை போட முடியாது. எடப்பாடி பழனிசாமியினுடைய சமீபகால செயல்பாடுகள்லாம் பாராட்டத்தக்க வகையில் தான் இருக்குது. இதே டெம்போ இதே வேகம் தடைப்படாமல் போனால் 26இல் அவங்களால ஓரளவு கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும்.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி.
எந்த அளவு
நீங்க வந்து சொன்னீங்க விஜய்க்கு பாராட்டு தெரிவிச்சீங்க, விஜய் சீமானுக்கு பாராட்டு அந்த ஒரு விஷயத்துல பாராட்டு.
விஜய்க்கு அந்த ஒரு விஷயத்தில் பாராட்டு, கட்சி தொடங்கட்டும், அவர் அப்போது தெரியும்.
சரி, okay, Vijay, Seeman, Annamalai, they are going to play crucial game. இதுக்கப்புறம் திமுகல இருந்து உதயநிதினு ஒருத்தருங்க ஸ்டாலின் வராரு, அவரு இப்போ துணை முதல்வர் ஆக்கப்படுவார்னு சொல்றாங்க. அதெல்லாம் 2026 அவரோட ரோல் எப்படி இருக்கும், யார் யாருக்கு யார் ரொம்ப டஃப்பா இருப்பாங்க? ஏன்னா எல்லாருமே யங்ஸ்டர்ஸை பேஸ் பண்ணி தான் வராங்க இப்போ.
2026 இளைஞர்கள், நீங்கள் நல்லா சொன்னீங்க, ரொம்ப அழகான கேள்வி இது, ரொம்ப பாராட்டுறேன். எப்படின்னா பர்சன்டேஜ் ஆஃப் யூத்து இன்றைக்கு விட என்ன, இன்றைக்கி 13 வயசு பசங்கள்லாம் ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம், அதாவது சாரி 16 வயசு ஸ்கூல் முடிக்கிற பசங்கள்லாம் 2026 தேதியில் ஓட்டு போட வந்துடுவாங்க.
நன்றி.
அவங்களோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது? லட்சக்கணக்கில் அதிகரிக்கும், கோடிக்கணக்கில் அதிகரிக்கும், கூடும், தெரியலை நமக்கு. கணிசமான அளவுக்கு அதிகரிக்கும். அவர்கள் அண்ணாமலை, seeman, Vijay மூவராலும் ஈர்க்கப்படுவார்கள். அப்போ உதயநிதி அப்படின்னு கேள்வி கேட்பீங்க. உதயநிதி ஸ்டாலின் அப்போது என்ன நிலைக்கு வருகிறார் என்பது தெரியாது. வந்தாலும் என்னதான் இருந்தாலும் ஆட்சியாளர் மீதான மக்களுடைய கோபமும் அதிருப்தி இருக்கு இல்லையா, அது அவர் மேலே வந்து விழும்.
ஸ்டாலின் அரசாங்கத்தின் மீதான கோபம், ஆதங்கம், அதிருப்தி இருக்கு இல்லையா? அப்போது உதயநிதி ஸ்டாலின் இல்லை, உதயநிதியை முன்னிலைப்படுத்தினா அவர் மேலே வந்து சேர்ந்துரும்.
ஸோ எல்லா பாரமும் அவர் மேல இறங்கும்.
இந்த சினிமாவில் பார்த்துருப்பீங்கள்ல, ஒரு ஆளை இன்னொருத்தரை அடிக்கிறாங்க சார், இந்த திரைப்படத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஆள் இன்னொரு ஆளை அடிக்க போகும்போது குறுக்க ஒருத்தன் பூந்துருவான்ல, அவன் மேலே அடிபடும்.
ஆமாம், அடிபடும்.
அந்த மாதிரி இப்போ மக்களுக்கு ஸ்டாலின் அரசாங்கத்தின் மீது அதிருப்தி, வருத்தம், கோபம் இருக்கிறது. நாளை தினம் திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தினால் அந்த கோபம் அவர் மீது பாய்வதற்கான சான்சஸ் நிறைய. ஆகல இந்த 4 பேரில் நான் சொன்ன மாதிரி அண்ணாமலை, seeman, vijay தனித்து போட்டியிட்டால் அவருக்கும் இருக்கக்கூடும் அப்படின்னு என்னுடைய எதிர்பார்ப்பு. அதுக்கு நான் இன்னும் 2 வருஷம் காலம் இருக்குது, பொறுத்து பார்ப்போம்.
ஓகே, உங்களுடைய பிஸியான ஷெடியூலை நேரம் ஒதுக்கி அழகான ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ளூ பிக்ஸ் அலைவரிசைக்கு நெஞ்சார்ந்த நன்றி.